அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அகத்தியரால் வழிபடப்பட்ட ஒரு முருகன் ஆலயமாகும். நெல்லை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் நெல்லையிலிருந்து 42 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வள்ளியூர் என்ற தலம். இந்த ஊரின் மையப்பகுதியில் அமைந்திருக்கின்றது வள்ளி தெய்வானை சமத வள்ளியூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். மலையை குடைந்து குடைவரை கோயிலாக கட்டப்பட்ட தலம் இது. திருத்தணியில் வள்ளியை மணம் முடித்த கையோடு முருகப்பெருமான் மகேந்திரகிரி மலையின் கிழக்கு பக்கத்தில் உள்ள இந்த குன்றில் குடியேறியதால் இந்த ஊருக்கு வள்ளியூர் என்று பெயர் ஏற்பட்டது. சூரபத்மனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்த வேளையில் கிரௌஞ்ச மலையையும் தகர்த்தெறிந்தார். அதன் துண்டுகள் விழுந்து உருவான மலையே வள்ளிமலை அப்படின்னு சொல்கிறாங்க. முருகனின் வேல்பட்டு ஒளிர்ந்த மலை என்பதால் இதை பூரணகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. தென்பகுதிக்கு வந்த அகத்திய முனிவர் இந்த வள்ளிமலைக்கு வந்து வள்ளி தேவியுடன் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டார். முருகப்பெருமான் குரு ஸ்தானத்தில் கிழக்கு முகமாக நின்று உபதேசிக்க அகத்திய முனிவர் சீடரின் நிலையிலிருந்து மேற்கு முகமாக நின்று உபதேசம் பெற்ற தலம். உபதேசம் பெற்ற பிறகு இந்த குன்றை பிரதட்சணமாக கிரிவலம் வந்து கந்த கடவுளை வழிபட்டார். கிரிவலம் வரும் வழியில் குகையின் தென்பகுதியில் சோகத்துடன் நின்ற தெய்வானை பிராட்டியை அணுகினார் அகத்தியர். முருகப்பெருமானை காண வந்த தன்னை வள்ளி அனுமதிக்காததால் தான் வெளியில் நிற்பதாக மன வருத்தத்துடன் கூறினார் தெய்வானை. அதை கேட்ட அகத்தியர் தெய்வானை பிராட்டியை சமாதானப்படுத்தி முருகப்பெருமானிடம் அழைத்துச் சென்றார். வள்ளிக்கும் தெய்வானைக்கும் இடையே சமாதானம் செய்து வைத்த முருகப்பெருமான் அவர்கள் இருவரும் திருமாலின் கண்களிலிருந்து தோன்றிய அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் சகோதரிகள் என்பதை உணர்த்தினார். மேலும் அவர்களே தற்போது தெய்வானையாகவும் வள்ளியாகவும் தோன்றி தன்னை திருமணம் செய்து கொண்டார்கள் என்று தெரிவித்து அவர்களுக்கு சடாட்சர மந்திரத்தை உபதேசித்தார். அதைத் தொடர்ந்து இருவரும் சமாதானமாகி முருகப்பெருமானுக்கு இரண்டு புறங்களிலும் நின்று அகத்தியருக்கு அருள் புரிந்தனர். அகத்தியருக்கு பிரம்ம ஞான உபதேசம் அருளிய காரணத்தால் வள்ளியூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஞானஸ்கந்தன் என்றும் அழைக்கப்படுகின்றார். அகத்தியர் இந்த அற்புத காட்சியை தரிசித்தது பங்குனி மாதத்தில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமை என்பது தலபுராணம் கூறும் செய்தியாகும். 4 திருக்கரங்களில் வஜ்ரம், சக்தி, மலரும் ஏந்தி இடக்கரத்தை தொடையின் மீது வைத்த கோலத்தில் முருகப்பெருமான் அருள் தரும் காட்சி அமைந்துள்ளது. மேலும் வள்ளி தெய்வானையும் கூட இந்த கோயிலில் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளியாகவே காட்சி தருகிறார்கள். அகத்தியர், இடைக்காடர், வண்ணச்சரபம் தண்டபாணி தேசிகர் உள்ளிட்ட பலரும் போற்றி வணங்கிய மகாமூர்த்தி இவர். கேட்ட வரங்களை அருளும் இந்த வள்ளியூருக்கு வந்து கந்தனை வணங்கலாம்.
கருவறைக்கு முன்பாக கொடிமரம், பலிபீடம் உள்ளது. அடுத்ததாக மயில் மண்டபம், பின்னர் பெரிய நடு மண்டபம் அமைந்துள்ளது. பெரிய நடு மண்டபத்தில் வலதுபுறம் சந்திரனும் இடதுபுறம் சூரியனும் முருகப்பெருமானின் கருவறையை பார்த்த வண்ணம் நிற்கின்றனர். இவர்களுக்கு எதிர்ப்புறம் கருவறையை மறைக்காத வகையில் ஒரு பெரிய விநாயகர் இருக்கின்றார். தம்பியின் திருமணத்திற்கு துணை புரிந்த இந்த விநாயகர் பெயர் ஆச்சாரிய விநாயகர். காரியத்தடை நீங்க இவரை தரிசித்து வணங்கலாம். இந்த விநாயகரை வணங்கிய பிறகே சந்திர சூரியர்களை வணங்க வேண்டுமாம். கருவறையில் வள்ளி தெய்வானையுடனான சுப்பிரமணியர் வீற்றிருக்கின்றார். கருவறைக்கு இடதுபுறமாக செல்லும் குகையின் உட்புறம் சென்றால் விநாயகர் மற்றும் ஐயப்பனை தரிசிக்கலாம். தவிர காசி விநாயகர், விசாலாட்சி, சனி பகவான், தட்சிணாமூர்த்தி, அகத்தியர், போகர், அருணகிரிநாதர், குமரகுருபரர் ஆகியோருக்கு தனி சன்னதி இருக்கின்றது. மூலவர் சன்னதிக்கு இடதுபுறம் ஜெயந்தீஸ்வரர், சவுந்தரநாயகி சன்னதிகள் இருக்கின்றன. இந்த ஆலயத்தில் தனி சன்னதியில் வள்ளி தேவி அருள் பாலிக்கின்றார். இந்த தேவியிடம் மனதிற்கு பிடித்தவரை பற்றி வேண்டிக் கொள்ளும் கன்னி பெண்களுக்கு அவரையே மனம் முடிக்கும் பாக்கியம் கிடைப்பதாக நம்பிக்கை இருக்கின்றது. வள்ளி அம்மன் சன்னதியில் குங்குமம் மற்றும் வள்ளிக்கு அணிவித்த மலர்களை பிரசாதமாக தருகிறார்கள். வெளி பிரகாரத்தில் நாகராஜர் சன்னதி ஒன்று இருக்கின்றது. இங்கு ஆள் அரச வேப்ப மரத்தின் வேர் பகுதிகள் நாகங்களுடன் சுயம்புவாக எழுந்தருளியிருக்கின்றார் ஒரு விநாயகர். இவருக்கு எதிரில் உள்ள சிறு மண்டபத்தில் நாகசிலைகளும் இருக்கின்றன. பக்தர்கள் இங்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ராகு கேது தோஷங்களுக்காக வேண்டிக் கொள்கிறார்கள். இங்குள்ள சரவண பொய்கை வள்ளியின் வேண்டுகோளுக்கிணங்க முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டதாம். இந்த ஆலயத்திற்கு பெருமாளின் தீவிர பக்தரான ஒருவர் தன்னுடைய நண்பரின் வற்புறுத்தல் காரணமாக வந்தார். கோவிலுக்குள் வராமல் வெளியே நின்ற பெருமாள் பக்தரை அவருடைய நண்பர் கட்டாயப்படுத்தி உள்ளே அழைத்துச் சென்றார். பெருமாள் பக்தரும் ஒரு பற்றுதலும் இல்லாமல் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானின் கருவறைக்கு முன்பாக நின்றிருக்கின்றார். அப்போது மூலஸ்தானத்திலிருந்து ஒரு அர்ச்சகர் நெற்றியில் திருநாமம் அணிந்து அவரை நோக்கி வந்துள்ளார். சைவ ஆலயத்திற்குள் திருநாமம் அணிந்த அர்ச்சகரா என்று அவர் அதிசயித்து நின்ற வேளையில் அந்த அர்ச்சகர் பெருமாள் பக்தரது கையில் திருநாமமும் தீர்த்தமும் வழங்கியுள்ளார். நிகழ்காலத்தில் நடப்பதைப் போலவே அந்த சம்பவத்தை உணர்ந்த பெருமாள் பக்தர் தன்னுடைய நண்பருடன் ஆலயத்தை விட்டு வெளியே வந்தார். அப்போது நண்பர் பெருமாள் பக்தரின் கையில் திருநாமம் பால் போல் வழிந்திருப்பதை சுட்டிக்காட்டினார். மேலும் விபூதி வழங்கும் ஆலயத்தில் உன் கையில் மட்டும் திருநாமம் வந்தது எப்படி என்றும் கேட்டிருக்கின்றார். அப்போதுதான் முருகப்பெருமானே அர்ச்சகராக வந்து தனக்கு திருநாமம் வழங்கியதையும் அனைத்து தெய்வங்களும் ஒன்றே என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த திருவிளையாடலை நடத்தியிருக்கின்றார் என்பதையும் தாம் உணர்ந்து கொண்டதாக மெய்சிலிர்த்து போனார்.
இந்த ஆலயத்தில் சித்திரை மாத தேரோட்டம், வைகாசி மாத விசாக திருநாள், ஐப்பசி மாத சஷ்டி திருநாள், கார்த்திகை மாத கடைசி வெள்ளிக்கிழமை தெப்பத் திருவிழா போன்றவை விமரிசையாக நடைபெறும். மேலும் சூரசம்ஹார விழாவும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சூரசம்ஹாரம் என்பது முருகப்பெருமான் தனது எதிரிகள் அனைவரையும் அழிக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாக கொண்டாடப்படுகிறது. கோவில் நடை திறக்கும் நேரம் அதிகாலை 5 மணி, 5:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் கிடைக்கும். இரவு 8:30 மணி அர்த்தசம பூஜையுடன் அன்றைய வழிபாடுகள் நிறைவு பெறுகின்றது. நாம் அனைவரும் வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய ஆலயம் இது. மற்ற ஆலயங்களில் முருகன் குன்றில் மேல் நின்று பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். ஆனால் இங்கு குன்றுக்குள் இருந்து அருள் பாலிக்கின்றார் என்பது விசேஷம். வள்ளியூர் முருகன் கோவிலில் இருந்து இதுவரை யாரும் வெறும் கையுடன் திரும்பியதில்லை. குழந்தை பேறு வேண்டியும் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கவும் பக்தர்கள் பிரார்த்தனை செய்கின்றனர். ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளது போல் நாகர்கோயிலில் இருந்து திருநெல்வேலி செல்லும் சாலையில் வள்ளியூர் அமைந்திருக்கின்றது. இது நாங்குநேரியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலியிலிருந்து 43 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகர்கோயிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையிலிருந்து 202 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவனந்தபுரத்திலிருந்து 113 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கின்றது. வள்ளியூரிலேயே ரயில் நிலையம் அமைந்திருக்கின்றது. ரயில் நிலையத்திற்கு மிக அருகாமையிலேயே கோவில் அமைந்துள்ளது. பெரும்பாலான எக்ஸ்பிரஸ் ரயில்கள் வள்ளியூரில் நின்று செல்கின்றது. அருகிலுள்ள விமான நிலையம் மதுரை மற்றும் திருவனந்தபுரம். திருக்குறுங்குடி என்னும் திவ்ய தேசம் வள்ளியூரிலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண தடை நீக்குவதோடு இங்குள்ள குமரனையும் வள்ளி தெய்வானை தேவியரையும் வணங்குவோர் நல்ல அறிவும் ஞானமும் பெற்று சர்வ நலமுடன் வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. புராணங்கள் பொய்யில்லை, கட்டுக்கதையில்லை என்பதை இந்த கலிகாலத்திலும் பல சாட்சியங்கள் நிரூபிக்கின்றன. அவற்றில் மிக முக்கியமானவை எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் நிர்மாணிக்கப்பட்டு இன்றளவும் அருள் பரப்பிக் கொண்டிருக்கும் கோயில்கள். அப்படிப்பட்ட கோயில்களில் ஒன்றுதான் இந்த இயற்கை எழில் சூழ அமைந்திருக்கும் வள்ளியூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலாகும். வள்ளியூர் நாயகியான வள்ளியம்மையையும் அவளை ஆட்கொண்ட முருகப்பெருமானையும் தரிசித்து இன்னல் இடர் களைந்து ஒளி மிகுந்த வாழ்வு பெறுவோம். நன்றி, வணக்கம்.